ஆரிசோன் seelan block water ப்ரூஃபிங்கான புதிய வருங்காலம். உங்கள் அனைத்து வகையான மேற்பரப்புகளையும் நீர் புகாமல் காக்க எளிதான மற்றும் மிகவும் சிக்கனமான நீர்ப்புகா தீர்வு. இது யுஎஸ்ஏவின் நானோ தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு nano toxic silicon based water proofing solution ஆகும். வாருங்கள், இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். இப்போது நாங்கள் ஒரு கூரையில் இருக்கிறோம். அதன் ஒரு பகுதியை நாங்கள் நீர் புகாமல் பாதுகாப்போம். முதலில் நாம் தரையின் மேல் பகுதியை துடப்பம், அயன் பிரஷ் மற்றும் பெயிண்ட் பிரஷ் மூலம் சுத்தம் செய்ய வேண்டும். seelan block solution மேலும் தரைக்கு இடையில் மண் துகள்கள் இருக்கக்கூடாது. இதற்கு பிறகு seelan block கொண்டு அதை ஒன் is to hundred விகிதத்தில் தண்ணீரில் கலக்க வேண்டும். இருபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீரில் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் சொல்யூஷன் போல. நாங்கள் சொல்யூஷனை தண்ணீரில் நன்றாக கலக்கிவிட்டோம். இப்போது நாங்கள் ஒரு புதிய ஸ்ப்ரே நாசிலை பயன்படுத்தி ஸ்ப்ரே நாசில் மிஷின் மூலம் கூரை மேற்பரப்பில் சமமாக தெளித்துவிட்டோம். தரைப்பகுதி உலரும் திறனை பொறுத்து ஒன்று முதல் ஐந்து சதுர மீட்டர் பரப்பளவுக்கு ஒரு லிட்டர் தயாரிக்கப்பட்ட சொல்யூஷன் போதுமானது. உங்கள் பகுதி இதைவிட அதிகமாக இருந்தால் உங்கள் தேவைக்கு ஏற்ப உங்கள் சொல்யூஷன் அளவை அதிகரித்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவேளை மேற்பரப்பு சிறியதாக இருந்தால் நீங்கள் சிறிய ஸ்ப்ரே பாட்டில், பிரஷ் மற்றும் ரோலரையும் கூட பயன்படுத்தலாம். இதில் எதுவும் உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் வீட்டின் துடப்பம் அல்லது பாத்ரூம் வைப்பரை கூட பயன்படுத்தலாம். மேற்பரப்பை முப்பது நிமிடங்கள் உலரவிடவும். இதற்கு பிறகு டபுள் கோட் செய்ய வேண்டும். இதனால் சொல்யூஷன் மேற்பரப்பில் ஆழமாக ஊடுருவி சிறந்த ரிசல்ட் கொடுக்கும். டபுள் கோட்டிற்கு பிறகு மேற்பரப்பை இருபத்தி நான்கு மணி நேரம் உலரவிட வேண்டும். அதுவரை ஒரு சோதனை செய்து காட்டுகிறோம். நாங்கள் ஒரு சுவரை இரண்டாக பிரித்துள்ளோம். ஒரு பகுதியில் seelan block சொல்யூஷனை பயன்படுத்தியுள்ளோம், மற்றொன்றில் இல்லை. நாங்கள் இரண்டின் மீதும் தண்ணீரை தெளித்தோம். எந்த பகுதியில் seelan block சொல்யூஷன் பயன்படுத்தவில்லையோ அது தண்ணீரை உள்ளே இழுத்துக் கொண்டது. மேலும் எந்த பகுதியில் seelan block சொல்யூஷன் பயன்படுத்தப்பட்டதோ அதில் தண்ணீர் வழிந்தோடியது. இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிவிட்டது. நமது கூரை இப்போது water ப்ரூஃப் ரெடி ஆகிவிட்டது. நீங்களே பார்க்க முடியும், தரையின் நிறமும் மாறவில்லை. இதே பரிசோதனையை இப்போது நாம் நமது ஒரு டெரஸ் ரூஃபின் பகுதியில் செய்து பார்ப்போம். பார்த்தீர்களா நீங்கள் ஆரிசோன் seelan block எவ்வளவு எளிதான மற்றும் சிக்கனமான water proofing வழி என்பதை. seelan block ஆனது தண்ணீருடன் சேர்ந்து மேற்பரப்பில் படும்போது அது அல்ட்ரா ஸ்ட்ராங் நானோ பார்ட்டிகல் பாண்டை உருவாக்குகிறது. இது மேற்பரப்பை முற்றிலும் water ப்ரூஃப் ஆக்கிவிடும்.
ஆரிசோன் seelan block water proofing இப்போது எதையும் உடைக்காமல். இதன் மூலம் வீட்டில் அமர்ந்தே அனைவரும் water proofing மேலும் லீக்கேஜ் போன்ற பிரச்சனைகளை நீக்கலாம். இதன் பயன்பாட்டை நாம் water tank, slab flooring, exterior walls, bathrooms, kitchen, basement wall, foundation pit, driveways, soil water proofing மேலும் ஸ்விம்மிங் பூல்களிலும் பயன்படுத்தலாம். ஆரிசோன் சீலண்ட் பிளாக் இப்போது நூறு மில்லி லிட்டர், இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர், ஐநூறு மில்லி லிட்டர் மற்றும் ஒரு லிட்டரின் H D P E பாட்டில்களிலும் கிடைக்கிறது. சீலன் பிளாக்குடன் வாட்டர் ப்ரூஃபிங்கின் புதிய வருங்காலத்தை அனுபவியுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலான சீலன் பிளாக்கை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.